الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சொர்க்கவாசிகளுடைய சொர்க்கத்தினுடைய சில வர்ணனை தொடர்பான விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு 100 நபர்களுக்கு சமமான பலத்தை, உடல் சக்தியை கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியம், உடலில் இருக்கக்கூடிய சக்தி, பலம், இது சந்தோஷமாக வாழ்வதற்கு மிக தேவையான ஒரு விஷயம். ஒருவருக்கு எல்லா விதமான சந்தோஷங்கள், எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் கிடைத்திருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லை, உடலில் பலவீனமோ அல்லது வியாதியோ இருந்தால், தன்னை சுற்றி நிறைய அல்லாஹுடைய நியமத்துகள், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை கொண்டு அவரால் இன்பம் அடைய முடியாது, அவரால் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியாது, திருப்தி அடைய முடியாது. ஆகவேதான் உடல் ஆரோக்கியம், உடல் சக்தி என்பது மிக மிக அவசியமான ஒன்று அல்லாஹ்வின் மற்ற நியமத்துகளையும் அனுபவிப்பதற்கு. இல்லை என்று சொன்னால், உடலில் சக்தி இல்லை, வியாதிகள் இருக்கிறது என்று சொன்னால் மற்ற நியமத்துகள் கிடைத்தும் அதை கொண்டு பயனடைய முடியாத ஒரு நிலையை நாம் இந்த உலகத்திலேயே பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு உடல் சக்தியை, ஆரோக்கியத்தையும் கொடுப்பான். எந்த அளவிற்கு என்றால் 100 நபர்களுக்கு உண்டான சக்தி ஒரு நபருக்கு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக திர்மிதி, சுனன் அத்திர்மிதியில் வரக்கூடிய 2732 ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கவாசிகள் சாப்பிடுவதிலும் அதே போல உடல் உறவு கொள்வதிலும் அவர்களுக்கு 100 நபர்களுடைய சக்தி இருக்கும். 100 நபர்கள் சாப்பிடும் அளவிற்கு அவர்கள் சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு சக்தியும் அதே அளவிற்கு இருக்கும் என்பதாக. அதற்கு சஹாபா பெருமக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், அவ்வளவு சாப்பிட்டால் மலஜலம் கழிக்க வேண்டிய தேவையும் ஏற்படுமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, சொர்க்கத்தில் மலஜலம் கழிப்பதெல்லாம் கிடையாது, அங்கு அந்த அசுத்தமான விஷயங்கள் கிடையாது. என்ன ஆகும் என்று சொன்னால், அவ்வளவு சாப்பிட்ட பிறகும் உடலிலிருந்து நல்ல நறுமணம் வீசக்கூடிய வியர்வை வெளியேறும்.
அந்த நறுமணம் வீசக்கூடிய அந்த வியர்வையிலும் துர்நாற்றம் இருக்காது. வியர்வை வரும், உடலில் இருந்து வியர்வை வந்ததும் ஜீர்ணமாகிவிடும் சாப்பிட்டதெல்லாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே 100 நபர்களுக்கு உண்டான சக்தி, உடல் ஆரோக்கியம், பலம் சொர்க்கவாசிகளுக்கு இருக்கும் என்பதாக ரசூல் அவர்கள் சொல்கிறார். 100 நபர்களுக்கு உண்டான சக்தி இருக்கும் சாப்பிடுவதிலும் உடல் உறவு கொள்வதிலும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்களே. உடல் உறவு கொள்வதால் சொர்க்கத்திலே அவர்கள் தன்னுடைய இச்சையை பூர்த்தி செய்வார்கள், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஆனால் அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்காது. இது பல அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. உடல் உறவு கொள்வார்கள், ஆனால் குழந்தைகள் பிறக்காது. சொர்க்கத்திலே குழந்தைகள் பிறப்பதோ வளர்வதோ மரணமோ இதெல்லாம் கிடையாது. ஆம், அங்கு எல்லோரும் 33 வயதில் இருப்பார்கள். குழந்தை பருவத்தில் இறந்தவர்கள் குழந்தைகளாகவும் அங்கு இருப்பார்கள், சிறுவர்களாக. ஆனால் அங்கு குழந்தைகள் பிறப்பது வளர்வது என்று ஒரு விஷயம் இருக்காது என்பதாக பல அறிஞர்களுடைய நிலைப்பாடு இது. சில அறிஞர்கள் அல்ல நாடினால் அதுவும் நடக்கும் என்பதாக சொல்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே, அதுவும் சுனன திர்மிதி 2762 ஹதீஸ் நம்பர், ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கத்திலே ஒருவர் விரும்பினால், குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்பினால், கணவன் மனைவி சேருவதும் அந்த மனைவி கர்ப்பமாக ஆகுவதும் குழந்தை பெற்றெடுப்பதும் பிறகு அந்த குழந்தை வளர்வதும் என்று எல்லாமே ஒரு மணி நேரத்தில் முடிந்துவிடும், அல்லது சில நொடிகளில் எல்லாமே முடிந்துவிடும். அங்கு காத்திருப்பது, பல கஷ்டங்களை சகிப்பது என்றெல்லாம் கிடையாது என்று ஒரு செய்தியில் வருகிறது. சரியான செய்திதான். ஆனால் பல அறிஞர்கள் இதை ஒரு பேச்சுக்கு, இதெல்லாம் விரும்பினால் நடந்துவிடும், ஆனால் அறிஞர்கள் சொல்கிறார்கள் அப்படி யாரும் விரும்ப மாட்டார்கள் என்பதாக. மற்ற சில அறிஞர்கள் அல்லாஹ் நாடினால் சொர்க்கவாசிகள் விரும்பினால் இப்படியும் நடக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் நன்கறிந்தவன். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிமுடைய செய்தியில் வருகிறது, சொர்க்கத்தில் யாரும் திருமணம் முடிக்காதவராக இருக்க மாட்டார். ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் துணை இருக்கும். பெண் பொறுத்தவரையில் ஒரே ஒரு துணை தான், பெண்ணுக்கு ஒரே ஒரு துணை. உலகத்தில் யாருக்கு மனைவியாக இருந்தார்களோ அந்த கணவர் மூமினாக இருந்தால், முஸ்லிமாக இருந்தால் அந்த கணவரோடு அந்த பெண் இருப்பார்கள். அந்த கணவர் காஃபிராக இருந்தாலோ அல்லது கணவரை இல்லாமல் திருமணம் முடிக்காமல் அவர்கள் மரணித்திருந்தாலோ அங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஒரு மூமினான ஆணோடு சொர்க்கத்தில் சேர்த்து வைப்பான்.
ஆண் பொறுத்தவரையிலே சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு செய்தியில் ரசூல் சொல்கிறார்கள், ஒரு ஆணுக்கு 2 மனைவிமார்கள், பூமியில் இருந்த பெண்களில் 2 பெண்கள் மனைவிமார்களாகவும், ஹூருல் ஐன் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட பெண்களிலும் பல பெண்கள் அவர்களுக்கு மனைவிமார்களாகவும் இருப்பார்கள் என்பதாக. சொர்க்கத்தில் குழந்தைகள் பிறப்பார்களா இல்லை என்பதில் கருத்து வேறுபாடு உண்டு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளை உலகத்தில் அவர்களுடைய பிள்ளைகள் மனைவி எல்லாம் இருந்திருப்பார்களே, அந்த மக்களோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் சேர்த்து வைப்பான். சொர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு குடும்பமாக வாழ்ந்த முஸ்லிமான குடும்பம், மூமினான குடும்பம், அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலும் குடும்பமாக சேர்த்து வைப்பான் என்பதற்கு குர்ஆனிலும் ஹதீசுகளிலும் அதற்கான ஆதாரங்கள் உண்டு. ஆக சொர்க்கத்திலே ஒரு ஆணுக்கு உலகத்தில் இருந்த 2 பெண்கள், அதில் ஒரு பெண் அவர்களுடைய மனைவியாகவே இருக்கலாம், 2 பேரும் மனைவிகளாக இருந்திருக்கலாம், அல்லது ஒரே ஒரு மனைவி தான் இருந்தார்கள் மூமினான பெண் என்று சொன்னால் அந்த மனைவி போக இன்னொரு பெண்மணி உலக பெண்களில் இருந்து, அதுபோக ஹூருல் ஐன் என்கிற சொர்க்கத்தில் உள்ள பெண்கள். பெண்கள் பொறுத்தவரையிலே உலகத்தில் இருந்த மூமினான ஒரு ஆண் தான் அவர்களுக்கு கணவராக இருப்பார் என்பதுதான் சரியான கருத்து. பெண்களுக்கு அங்கே என்ன கிடையாது, ஹூருல் ஐன் மாதிரி அவர்களுக்கு சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட ஆண்கள் என்கிற ஒரு விஷயம் கிடையாது. அப்படி சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொர்க்கத்திலே உடல் ஆரோக்கியத்தை, சக்தியை கொடுப்பான். இது மிக முக்கியமான ஒன்று, மற்ற நியமத்துகளை அனுபவிப்பதற்கு தேவையான ஒரு விஷயம். இதுபோக அங்கு குழந்தைகள் பிறப்பார்களா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அங்கு குடும்பமாக உலகத்தில் வாழ்ந்த குடும்பத்தினர்கள் அங்கும் குடும்பமாக சந்தோஷமாக வாழ்வார்கள் என்கிற சில தகவல்களை நாம் இன்று பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே சொர்க்கத்தில் உள்ள வேறு சில நியமத்துகளை குறித்து நாம் பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.